தேய்ச்சி குளிக்கிறதுக்கு அந்த காலத்துலேருந்து பயன்படுத்திட்டு வந்த நம்ம உடம்புக்கு உண்டான ப்ரஷ் இது. இதை வாங்கணும்னு சொல்லிட்டு நான் ஆன்லைனில் போட்டேனாக்கா எக்கச்சக்க விலையாக இருந்தது. சரி, இவ்வளவு விலை கொடுத்து எப்படி இருந்து இது வந்து ஒரு 20 ரூபாக்குள்ளே தான் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. ஆனால் ஆன்லைனில் ரொம்ப காஸ்ட்லியாக இருந்தது. சரி வேண்டாம், அப்புறம் எங்கேயாவது போகும்போது கண்டப்பட்டதுன்னா நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்ட்டுன்னு. எங்கள் ஏரியாவில் இது கிடைக்கவே இல்லை. அப்புறம் இப்போ வந்து நான் சமீபத்தில் ஆகஸ்ட் மந்த் எண்டில் வந்து நான் சுவாமிமலை எங்களோட குலதெய்வத்துக்கு போகும் பொழுது அங்கே நான் திரும்பி வந்துட்டு இருந்தேன். அந்த பாலக்கரையில் இதை அப்படியே தொங்க விட்டுருந்தாங்க. எனக்காகவே ஏதோ தொங்க விட்டுருக்கிற மாதிரி இருந்தது. உடனே அந்த இடத்துல நிறுத்தி அங்கே இருக்கிற கடையில் அவங்க மூலிகை சாமான்கள்லாம் விற்கிற இடமா அது. எனக்கு வந்து நான் ரொம்ப அர்ஜென்ட்டில் இருந்தேன். டிராஃபிக் வேறு ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. சரி, ரொம்ப நிறுத்த முடியல. அப்படியே அங்கே ஒரே ஒரு பேக்கெட் அதை அப்படியே பிச்சு வாங்கிட்டு 45 ரூபா தான் இது. எத்தனை இருக்குது? 4 1 5 இருக்குது. இங்கே எவ்வளோ சீப்பாக இதில் விதையெல்லாமும் இருக்குது. நம்ம போட்டுட்டு நம்ம பயிர் கூட பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு இது எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. இது வந்து ரொம்ப ஒர்த்து. இது எப்படியும் எனக்கு வந்து ஒரு 2 இயர்ஸுக்கு வரும். இந்த பீர்க்கங்கூடு ஒன்று ஒன்றா நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டா கூட நல்லா வரும். ஆன்லைன்லலாம் வந்து வாங்கி காசை வேஸ்ட் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி சிறு சிறு கடைகள், மருந்து கடை, நாட்டு மருந்து கடை, அந்த மாதிரி இடத்துலலாம் இது கண்டிப்பாக கிடைக்கும். சில இடங்களில் வந்து மளிகை கடையிலலாம் கூட கிடைக்கிறது. எங்கள் ஊரில் இது கிடைக்கலங்க. நான் இப்போ இருக்கிற இடத்துல இது என்ன சொல்லி கேட்குறதுன்னே எனக்கு தெரியல. ஹிந்தியில் அது வார்த்தை எனக்கு தெரியல. நான் கேட்டேன், பட் அவங்கக்கிட்ட இல்லை. இந்த மாதிரிலாம் அவங்கக்கிட்ட இல்லை. அதனால் இது வந்து நம்ம எப்பயும் நம்ம தமிழ்நாட்டில் பாரம்பரியமாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒன்று. ஸோ நான் இதை வந்து ரொம்ப ரீசனபிளாக எனக்கு பட்டுது, நான் வாங்கிட்டேன். Thank you. இதை போய் ஷேர் பண்ண ஒரு வீடியோவா அப்படின்னீங்கனாக்கா கண்டிப்பாக என்னோடய மகிழ்ச்சியெல்லாம் நான் யார்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறது? என்னோடய நண்பர்கள்கிட்ட தானே. அதனால தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நீங்களும் ஏதாவது வாங்கியிருக்கீங்க அந்த மாதிரி ரொம்ப கம்மியான விலையில் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு லைக் போடுங்க. Thank you for வாட்சிங்.